வணக்கங்க. பாருங்கள், ரெண்டு விளக்கு செதுக்கி இருக்குது. இந்த விளக்கோட மகிமை என்னென்னா, கல்லில் செஞ்சு நம்ம விளக்கு எண்ணெய் திரி போட்டு வைக்கும் போது இந்த கல்லில் வைக்கிறதுங்கிறது ஒரு பிரத்யேக ஒரு நமக்கு நல்லதுங்க, நம்ம குடும்பத்துக்கே நல்லது. ஏன் இந்த விளக்கு நம்ம பூசை ரூமில் வச்சுக்கலாம், கோயிலுக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். இந்த விளக்கு ரெண்டு விளக்கு கஸ்டமர் கேட்டுக்கிறாங்க, செஞ்சுருக்கிறேன். காலையில் விளக்கு ஏற்றி வச்சா சாயங்காலம் வரையும் கண்டிப்பாக விளக்கு அமையாமல் எரியுங்க. நின்று விளக்கெரியும், எண்ணெயும் கம்மியாக தாங்க தேவைப்படும். ஒரு விசுவாசமாக ஒரு கோயிலுக்கு ஒரு பூசை இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த விளக்குல வைக்கும் போது நமக்கு நம்ம ஒரு நன்மை வந்து சேரும். ஏன்னா இது நம்ம கல்லுலேயே செஞ்சு செய்கிறதுங்க. இது கல்லில் செஞ்சு விளக்கு போடுறது அவ்வளோ ஒரு நல்லதுங்க நமக்கு. நம்ம கடையிலையும் விளக்கு போட்டுக்கலாங்க. ஒரு கஸ்டமர் கேட்டுக்கிறாங்க, இதை பார்சல் அனுப்பிச்சி விடணுங்க. வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome back to my channel. ரெண்டு விளக்கும் எவ்வளோ கொள்ளளவு பிடிக்குதுப்பான்னு நான் கேட்டிருந்தேன். 50 ml customer கேட்டிருந்தாங்கடா, எவ்வளோ பிடிக்குதுன்னு தெரியலன்னாரு. 100 ml நாங்கள் தண்ணி ஊற்றி பார்த்தோம், ஒரு 75 ml தான் பிடிச்சிது. ஓகேன்னு சொல்லிட்டு பார்சல் பண்ண ரெடி பண்ணிட்டாரு அப்பா. ரெண்டு விளக்கும் ரொம்ப ஜோடி அழகாக இருந்தது. எப்போவுமே விளக்கு செதுக்கும் போதாகட்டும் அல்லது kalchatti செதுக்கும் போதாகட்டும் கூட குறைய இருக்க தான் செய்யும். அளவுகள் வந்து நம்ம அளந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ அளவில் இருக்குது அந்த பொருள் அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். முன்கூட்டியே நமக்கு அந்த பொருளை இவ்வளோ அளவில் வரும்ன்றது நமக்கு தெரியாது. எந்த ஒரு பாத்திரம் செதுக்கும் போதும் அதுதான் வந்து நமக்கு தெரிகிறது. இப்போ இந்த விளக்கு வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்கறதுக்காக அப்பா வந்து பார்சல் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த விளக்கு நம்ம கையில் தானே கொடுக்க போகிறோம்ப்பா, எதுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் சுற்றி வச்சிட்ருக்கீங்க, நம்ம சாதாரணமாக பேப்பர்லேயே நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துர்லாமேன்னு கேட்டேன். இல்லைடா, அவங்க வந்து குலதெய்வத்துக்காக கேட்டிருந்தாங்க, அது ரொம்ப சேஃபாக நம்ம கொடுக்கணும். நம்ம சும்மா சுற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, பேப்பரில் சுற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா பஸ்ஸில் போகும்போது ஏதாவது டேமேஜ்னால் அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனால் நம்ம இந்த பப்பிள் ட்ராப்பில் சுற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரெடி பண்ணிட்டாரு. பைக்கும் எடுத்துட்டாரு, கிளம்பிட்டாரு. நானும் கூட வரேன்ப்பான்னு சொன்னேன். சரி வாடா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். சரி கஸ்டமர்கிட்ட கொடுக்குறத நம்ம வீடியோ எடுத்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிடா ஓகேவா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருன்ட்டு போனோம். ஆட போகிற பெருமையில் அப்பா கூட ஜாலியாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் கடைசியாக அங்கே போய் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சரியான பல்பு. அப்பா அவங்க போனதுக்கப்புறம் ஏன்டா வீடியோ எடுக்கலையா, எடுக்கிறேன்னு சொன்னியே அப்படின்னாரு. அச்சோச்சோ மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்து போயிட்டேனேப்பா அப்படிங்கிற மாதிரி செம்ம காமெடியாக போயிடுச்சு. எடுக்காமலே விட்டுட்டேன். அவங்களும் பஸ் ஏறிட்டாங்க. பஸ் ஏறிட்டு திரும்பி பார்த்துட்டு, ஐயோ அப்பா பஸ் ஏறிட்டாங்கப்பா, வா போகலாம், நீ என்ன வேலைக்கு வந்து எந்த வேலையும் மறந்துட்டு நின்றுட்டுருக்குறேன்னு பேசினார். அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் பேசின சுவாரஸ்யத்தில் நான் மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு.
சரி வா போகலாம் அப்படின்னு வந்துட்டோம். அப்புறம் எனக்கு பிடிச்ச முறுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னு அப்பா கிட்டே கேட்டிருந்தேன். அப்புறம் முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்பா எங்கே வெளியில் போனாலும் ஒரு பாட்டில் தண்ணி கண்டிப்பாக அவர் எடுத்துகிட்டு போவார். இந்த வெயில் டைமில் எப்போவும் வெளியில் வந்தாக்கா ஒரு பாட்டில் தண்ணி நம்மக்கிட்ட இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி அவர் வந்து வச்சுருப்பார். அப்படியே நாங்கள் பேசிக்கிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து பெட்ரோல் பங்க் வந்துட்டோம், பெட்ரோல் அடிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்பா போய் பெட்ரோல் போட்டுட்டு இருந்தார். ஒரு 200 ரூபாய்க்கோ என்னமோ போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் போட்டுக்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். வர வழியிலெல்லாம் வந்து திட்டிக்கிட்டே வந்தார். உன்னோட வேலையை நீ கரெக்டாக செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி பேசிட்டு தான் வந்தார். வந்த வேலையை விட்டுட்டு நீ என்ன பராக் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தியா வீடியோ எடுக்காமன்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி செம்ம பல்பும் வாங்கியாச்சு, பயங்கர டோஸும் வாங்கியாச்சு. நல்லா திட்டு வாங்கிட்டேன். சரி திட்டுனா திட்டிட்டு போகிறாரு, இது நமக்கு யூஷுவல் தானேன்னு சொல்லிட்டு வண்டியில் வந்துகிட்டே இருக்கும்போது, அப்பப்பா இந்த பெட்டி கடையில் வந்து எள்ளுருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா வாங்கி கொடுப்பான்னு சொன்னேன். அதானே உன் விஷயத்தில் நீ கரெக்டாக இருக்கிற என்ன அப்படின்னாரு. பத்தியப்பா இப்போ தானே நீ திட்டின, அதுக்குள்ளே என் விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறேன்னு சொல்ல வச்சுட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ்வா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
சூப்பராக இருக்குது.
இந்த